இன்றைக்கி நாம் சோம்புனுடைய மருத்துவ குணங்களை பார்க்கலாம். சோம்பு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சது. ஜீரணத்துக்கு இது ஏதோ நல்லது செய்யுது அப்படின்னு. எப்படின்னா, ஹோட்டல்ஸில் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போயாவது நீங்கள் சாப்பிட்ற இடத்துலையே உங்களுக்கு அந்த சோம்பும் சர்க்கரை மேலே ஒரு லேயரும் தடவுனதை கொண்டு வந்து ஒரு கப்பில் வைப்பாங்க. எங்களோட சின்ன பிள்ளை பீரியட்லலாம் பார்த்திங்கன்னா, அந்த கேஷியர் பில் குத்துற கேஷியர்கிட்ட கொஞ்சமாக அதை வச்சுருப்பாங்க. அதை பற்றி உணர்ந்தவங்க மட்டும் அதை எடுத்து அப்படி ரெண்டு வாயில் போட்டு போவாங்க. அப்போ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, ஜீரணத்துக்கு இது ரொம்ப உகந்ததாக இருக்குன்னு தெரியுது. அதோட இன்னும் சில மருத்துவ பலன்கள் இருக்குது. அது என்னென்னா, அதாவது வயிற்று அந்த ஜீரண மண்டலத்தில் அந்த குடல், கொலடோ குடலோட அந்த கர்ப்பப்பை, you urine urine அந்த பை, இதெல்லாம் வந்து கிட்னி, இது இது எல்லாமே வந்து ஒரே இடத்துல அப்படி இருக்குது. அப்போ ஒரு இடத்துல அந்த கீழேயே அடி வயிற்றில் இருக்கும்போது ஒன்று ஒன்றும் எந்த அளவுக்கு அது ஒரு தசை நார்களால் அந்த பல உறுப்புகளும் பின்னப்பட்டிருக்கும். இயற்கையோ கடவுளோ நமக்கு அப்படி ஒரு அற்புதமான அந்த இடத்துல அத்தனை விஷயங்களை இருக்குது. அது எல்லாமே அந்த தசை நார்கள் நல்ல லெகுவாக இருக்கணும். ஒரு சிலருக்கு மாதவிலக்கு ஆகக்கூடிய பெண்கள் ஒரு சிலருக்கு வயிற்று வலி வரும். அப்போ அந்த கர்ப்பப்பை வந்து லேசாக அப்படி சுருங்கி சுருங்கி விரியக்கூடிய அந்த தன்மை, அந்த தசை நார்கள் வந்து ரொம்ப ஸ்டிஃபாக ரொம்ப இதாக இருக்கிறதால, இறுக்கமாக இருக்கிறதால உங்களுக்கு அந்த மாதவிடாய் காலத்தில் வலி வருது. வயிற்று வலி ஒரு சிலருக்கு சொல்லொன்னா துயரம் அப்படிங்கிற அளவுக்கு சுருண்டு படுத்துருவாங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த சோம்பு அற்புத மருந்து. இதை நீங்கள் வந்து நம்பிக்கை இல்லாமல் கூட நீங்கள் இதை சாப்பிட்டு பார்க்கலாம். நான் ரெண்டு மெத்தடில் சொல்லியிருக்கேன். எது உங்களுக்கு உகந்து வருதோ அதை நீங்கள் செய்துக்கலாம். ரெண்டாவது, வயிற்று புண். அந்த இரைப்பையில் இருக்கக்கூடிய இரைப்பையில் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் வந்து சுரக்குது. அது ஆனாலுமே அது அவ்வளவு ஒரு இரும்பை கரைக்கக்கூடிய அளவுக்கான அந்த அமிலம் சுரந்தாலுமே நம்மளோட இரைப்பை மேலே அது ஒரு வழுவழுப்பான லேயர் இருக்குது. அதனால தான் அது புண்ணு இல்லாமல் இயற்கை நமக்கு படைச்சிருக்கு. அப்புறம் பல காரணங்களால் நமக்கு புண்கள் வருது. அந்த புண்ணை ஆற்றக்கூடிய அந்த சுவற்றை, இரைப்பை சுவற்றை வழுவழுப்பு பண்ணக்கூடிய தன்மை இந்த சோம்புல இருக்குது. அப்போ இந்த சோம்பை நாம் தினமுமே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சாப்பிட்டு வரும் பொழுது அந்த உங்களுக்கு வயிற்று அல்சர் வந்து விலகும்.
ஒரு சிலருக்கு அந்த வயிற்று பொறுமல், வாயு வெளியேறுறது அந்த அளவுக்கு ஒரு கஷ்டப்படுவாங்க. இது வந்து உங்களுக்கு மென்சஸ் பீரியட்லேயும் இருக்கும். பல நேரங்களில் பல பிரச்சனைகளால் உங்களுக்கு அந்த வாயு தொந்தரவு அங்கே பிடிக்குது, இங்கே பிடிக்குது, இடுப்புக்கிட்ட பிடிக்குது, உள்ளே வந்து கரமுறை கரமுறைன்னு ஒரு ட்ரைன் ட்ரைன்னு ஒரு சவுண்டு கேட்குது. அப்போ அந்த ஹைட்ரோகுளோரிக் வாயு அங்கே உற்பத்தி ஆகுது. இரைப்பையில் எப்படி ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் உற்பத்தி ஆகுதோ அது போல் அதை ஜீரணம் பண்ணி வெளியே தள்ளுறதுக்காக அந்த ஹைட்ரோகுளோரிக் காற்று அது உற்பத்தி, வாயு உற்பத்தி பண்ணி அந்த உள்ளே இருக்க அந்த ஏர் கா கா ஏர் தான் வந்து உங்களுக்கு அந்த மொட்லி மொட்லி போல் ட்ரைன் ட்ரைன்னு ஒரு சவுண்டு கேட்குறது. இந்த வாயுலாம் பிடிச்சிக்கிச்சுன்னா அதனுடைய வலி உங்களுக்கு ஒரு மாதிரி ரொம்ப ஒரு இறுக்கமாக வயிறு வந்து ஒரு ஒரு டன் கணத்தில் இருக்கிறது போலெல்லாம் ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கெல்லாம் இந்த சோம்பு அற்புதமான மருத்துவமாக இருக்குது. அதே போல் மெனோபாஸ் டயத்தில் ஐம்பது வயதில் உங்களுக்கு வந்து தூரம் நிற்கிது அப்படின்னா பெண்களுக்கான அற்புத மருந்துங்க. இப்போ நம்ம சொல்கிறது எல்லாமே பாருங்களேன். அப்போ மெனோபாஸ் டயத்தில் உங்களுக்கு எது எதுனால நீங்கள் முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து ஒரு நெகட்டிவாக இருக்கீங்க, அதெல்லாமே பழையபடி பாசிட்டிவாக இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த மருந்து மருந்தாக செயல்படும் இந்த சோம்பு. வாங்க இப்போ இந்த ரெண்டு மெத்தடு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னுமே பல குறிப்புகள் நமக்கு சொல்லிகிட்டு இருந்தோம்னா ரொம்ப டைம் ஆகிறதால நான் என்னோட எந்த குறிப்புகள் நீங்கள் பார்த்தாலுமே ஒரு முறை நீங்கள் அந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து சில விஷயங்களை நான் அதை எழுத்து மூலியமாக கொடுத்து பின் பண்ணியிருப்பேன். அதை நீங்கள் எப்பயுமே எந்த பதிவுலையுமே நீங்கள் ஒரு முறை அந்த கமெண்ட் பாக்ஸையும் பார்த்துருங்க. வாங்க அந்த மெத்தடு எப்படின்னு மருத்துவ முறையை பார்க்கலாம்.
நாம் பொடியாக ரெடி பண்ணுறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன், அதாவது பெரிய ஸ்பூனில். இதை ஒரு வடைச்சட்டியில் போட்டு சிம்மில் வச்சு வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். இது வந்து இப்போ நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஒரு முப்பது செகண்ட்டு ஒரு நாற்பது செகண்டில் மணம் வந்துடும். கருக விட்டுற வேணாம், எடுத்து கொட்டிட்டோம். இப்போ அதே அளவு ஒரு டேபிள் ஸ்பூன் பனங்கல்கண்டு, சர்க்கரை கூட போட்டுக்கலாம். பனங்கல்கண்டு இன்னும் ரொம்ப நம்ம வயிற்றுக்கு ரொம்ப உகந்தது. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன், நீங்கள் அரை டேபிள் ஸ்பூன் கூட எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் தித்திப்பு ஜாஸ்தியாக இருக்கும். சோம்பை போட்டுறோம். இந்த பனங்கல்கண்டை இடிக்கல்லில் ரெண்டு இடி இடித்து அப்போ மிக்சி கொஞ்சம் நல்லா அரைக்கும். அதனால் அந்த மெத்தடு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கிட்டு காலையும் மாலையும் அரை அரை டீஸ்பூன் நீங்கள் உமிழ் நீரோடு நல்லா சுவைச்சு முழுங்கணும். டக்குன்னு போட்டு தண்ணியை போட்டு முழுங்காமல்.
பாருங்கள், இந்த அளவுக்கு அரை டீஸ்பூனுக்கும் கம்மியாக போட்டுக்கலாம். ஒரு நாளைக்கு இரு வேளை. அடுத்தது ஒரு இரநூறு மில்லி தண்ணி எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிறோம். நல்லா அதை அதை கரெக்டாக அப்படி எடுத்து போட்டுக்கிறோம். ஒரு டீஸ்பூன் சோம்பு. இது வந்து நம்ம அந்த சோம்பு நீர் ரெடி பண்ணுறோம். ரெண்டில் நீங்கள் எந்த மெத்தட் வேணாலும் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் போதும். நம்ம பொடி எடுத்தது ஒரு டேபிள் ஸ்பூன். இது இது வந்து நல்லா கொதித்து ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ஒன்றரை நிமிஷத்தில் போதும் உங்களுக்கு. அதாவது சரியான தண்ணிக்கு தகுந்த ஃப்ளேம் தான் எரியணும். ஒரு ஒன்றரை நிமிஷத்தில் எடுத்து வடிகட்டும் போது இது முக்கால் பங்கு கிடைக்கும். நீங்கள் ரொம்ப வத்த வத்த காய்ச்ச வேண்டியதில்லை. இதில் ரெண்டு துண்டு பனங்கல்கண்டை போட்டு நல்லா ஸ்பூனால் கலக்கி கொடுத்து சிப்பு சிப்பாக குடிச்சு வாங்களேன். நம்ம மேலே சொன்ன எல்லா வியாதிக்குமே இது அருமையான பலனை தரும். இந்த ரெண்டு முறைகளுமே ஒரே பலனை தான் தரும். உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்கோ, ஈஸியாக இருக்கோ அதுபோல் நீங்கள் பயன்படுத்தி பார்த்துட்டு உங்களுக்கு நல்ல பலனை தரும் பட்சத்தில் கண்டிப்பாக தரும். உங்களோட உற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.